கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தின் பிற்பகுதி. வாசிக்க கேட்போமா? நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்தேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுக்க காரணம் நாம் அவருடையவர்களாக இருக்கும்படிக்கு. ஆகதான் உரிமை பாராட்டுறாரு. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, அவருக்கு சொந்தமாக இருக்கும்படி அவருடைய சொந்த ஜனமாய் நம்மை தெரிந்து கொண்டாராம். 1 பேதுருல வாசிக்கிறோம். ஆகவே இங்கே பார்க்கிறோம், நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்தேன். உதாரணத்துக்கு பார்க்கும்போது நெல் விதை, நெல் அறுக்கும்போது முற்றிய நெல்கள், முத்தனை கெட்டியாக இருக்கிற நெல்லை என்ன பண்ணுவாங்க, விதைக்காக தெரிந்துக்குவாங்க. எல்லா நெல்லுமே விதைக்காக தெரிந்து கொள்ள மாட்டாங்க. நல்லா தூற்றி பதரெல்லாம் போயிட்டு கெட்டியாக நிற்கிற அந்த நெல்லை தான் விதைக்காக தேர்ந்து கொள்வாங்க. அதே போல் தான் இங்கே கர்த்தர் நம்மை எல்லா ஜனத்திலிருந்து, நாம் வாழ்கிற கிராமத்தில், நாம் வாழ்கிற பட்டணத்தில் எவ்வளோ பேர் படித்தவர்கள், பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாரையும் தேர்ந்து கொள்ளவில்லை. ஆனால் குறிப்பாக கர்த்தர் நம்மை தேர்ந்து கொண்டார். அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை அவர் தெரிந்து கொண்டார். காரணம், நாம் அவருடையவர்களாக இருக்கும்படிக்கு. அதுதான் சொல்றார், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். பாருங்க, உரிமை பாராட்டுறாரு. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ள சொல்றார். என் சபை, என்னுடைய மக்கள். அங்கே 4ஆம் புஸ்தகத்தில் வாசிக்கும்போது என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் சொல்லி உரிமை பாராட்டுறாரு. நிறைய வசனங்களை நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆகவே கர்த்தர் நம்மை தேர்ந்து கொண்ட நோக்கத்தை அறிந்து நாம் அவருடையவர்களாக இருக்க, அவருடைய பாதையில் நடக்க, அவருடைய அடிச்சூட்டையில் நடக்க, அவருடைய சத்தியத்தில் நடக்க நம்மை ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுக்கணும்.
அவருடைய வழியில் நடக்கும்போது தான் இடராமல் எந்த தடங்களும் இல்லாமல் வெற்றி நடைபோட முடியும். ஆகவே தான் சொன்னார், நானே வழி, சத்தியம், ஜீவன் சொன்னார். ஆகவே அந்த வழியில், அந்த சத்தியத்தில் நாம் நடப்போம். தொடர்ந்து அவர் நம்மோடு கூட இருக்க, நாம் அவருடையவர்களாக இருக்க கர்த்தர் நம்மை அரவணைத்து பாதுகாத்து போஷித்து நடத்துவாராக. மிக்ஜாம் புயலில் கர்த்தர் நம்மை அழியாதபடிக்கு காத்தார். கொரோனாவில் அழியாமல் காத்தார். காரணம், நாம் அவருடையவர்கள். ஆகவே அவருடைய அடிச்சூட்டில் நாம் நடப்போம். தொடர்ந்து நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கே நன்றி அப்பா. எங்களை நீங்கள் சொந்தம் பாராட்டி உமக்காக தெரிந்து கொண்டீரே, இந்த மேன்மையான பாக்கியத்துக்காக நன்றி. அது நாங்கள் ஒவ்வொரு நாளும் நினைத்து உமக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளையாய், நன்றியுள்ள மக்களாய் ஜீவிக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.